அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
வணக்கம், இது சுட்டுவிரல் செய்திகள். நாமலுக்கும் செவ்வந்தியுக்கும் தொடர்பு, சிஐடியில் முறைப்பாடு அளித்த மொட்டு. இலங்கைக்கு எதுவும் நடக்கலாம், அமெரிக்காவின் அவசர எச்சரிக்கை. செயலிழந்த அரசு இணைய சேவைகள் இன்று முதல் வழமைக்கு. இலங்கையில் ஒரே நாளில் ஆயிரக்கணக்கானோர் கைது. பல்கலைக்கழகத்தை விட்டு உடனடியாக வெளியேறுமாறு மாணவர்களுக்கு உத்தரவு. படகு கவிழ்ந்து விபத்து, மூன்று பேர் பலி, பலர் மாயம். தேடுதல் வேட்டையில் இறங்கிய இந்திய தூதரகம். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ உட்பட கட்சியை இழிவுபடுத்தும் நோக்கில் திட்டமிட்ட முறையில் பொய்யான பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுவதாக பொதுஜன பெரமுன உறுப்பினர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் பிற மூத்த உறுப்பினர்களை குறிவைத்து நடத்தப்பட்ட தொடர்ச்சியான இணையவழி அவதூறு பிரச்சாரத்தை மேற்கோள் காட்டி நேற்று முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளதாக பொதுஜன பெரமுனவின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பசந்த் கஸ்தூரி பெர்னாண்டோ ஊடகங்களுக்கு தெரிவித்தார். தவறான தகவல்கள் சமூக ஊடகங்கள் மூலம் பரவுவதாகவும் போதைப்பொருள் நடவடிக்கைகளுடன் தொடர்புடைய நபர்களை கைது செய்ய வழிவகுத்த சமீபத்திய காவல்துறை நடவடிக்கைகளுடன் இது தீவிரமடைந்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். சில குழுக்கள் சந்தேக நபர்களை பொதுஜன பெரமுன கட்சியுடன் பொய்யாக தொடர்புபடுத்துவதன் மூலம் இந்த விசாரணைகளை அரசியலாக்க முயற்சிப்பதாக பெர்னாண்டோ குற்றம் சாட்டினார். பாதாள உலக குழு தலைவர் கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி சமீபத்தில் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டதை குறிப்பிட்டு அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். சமூக ஊடக பதிவுகள் மற்றும் கதைகள் சந்தேக நபரின் பெயர் மற்றும் படத்தை பயன்படுத்தி முந்தைய தேர்தலின் போது பயன்படுத்தப்பட்ட பொதுஜன பெரமுன கட்சியுடன் பொருட்களுடன் வடிவமைக்கப்பட்டதாக அவர் கூறினார். பொதுஜன பெரமுனவை குற்ற செயல்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கட்சியாக சித்தரிக்க வேண்டும் என்றே முயற்சி நடக்கிறது என்று பெர்னாண்டோ கூறியுள்ளார். ஒழுங்கமைக்கப்பட்ட குழுக்கள் போலி கணக்குகளை பயன்படுத்துவதாகவும் தவறான தகவல்களை பரப்ப பணம் செலுத்திய ஆன்லைன் பிரச்சாரங்களை பயன்படுத்துவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். மேலும் இந்த விடயத்தில் சிஐடி பாராபட்சமற்ற விசாரணை நடத்த வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்துள்ளார். இலங்கைக்கு எப்போது வேண்டுமானாலும் மிகப்பெரிய ஆபத்து ஏற்படலாம் என அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்துள்ளது. கடந்த பதினான்காம் திகதி அமெரிக்கா இலங்கை தொடர்பில் வெளியிட்ட பயண எச்சரிக்கையில் இலங்கையில் எப்போது வேண்டுமானாலும் குண்டுவெடிப்பு ஏற்படலாம் என எச்சரித்துள்ளது. இது இலங்கையின் பாதுகாப்பிற்கு மிகப்பெரிய சவாலாகவும் அச்சுறுத்தலாகவும் அமைந்துள்ள ஒரு கடுமையான எச்சரிக்கை என தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் அமெரிக்கா வெளியிட்டுள்ள எச்சரிக்கையில் குண்டுவெடிப்புகள் இடம்பெறவுள்ள இடங்கள் கூட அமெரிக்காவால் குறிப்பிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை அரசு கிளவுட் சேவையில் ஏற்பட்டிருந்த சிக்கல் நிலை தற்போது முழுமையாக தீர்க்கப்பட்டுள்ளதாக இலங்கை தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்ப சேவை நிறுவனம் தெரிவித்துள்ளது. குறித்த சிக்கல் நிலை காரணமாக முடங்கியிருந்த அனைத்து அரசு இணைய சேவைகளையும் இன்று முதல் பொதுமக்கள் வழக்கம் போல் பயன்படுத்த முடியும் என்று அதன் பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை அரசு கிளவுட் சேவையில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பல அரசு நிறுவனங்களால் இயக்கப்படும் இணைய சேவைகள் கடந்த ஒரு வார காலமாக செயலிழந்தன. சுமார் முப்பத்தி நான்கு அரசு நிறுவனங்களின் சேவைகள் இவ்வாறு ஒரு வாரத்திற்கு மேலாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தொழில்நுட்ப சேவை நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. இந்த சேவைகளில் பிறப்பு, திருமணம் மற்றும் இறப்பு சான்றிதழ் வழங்கும் அமைப்பு, மாகாண மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் இணைய வழியிலான வருமான வரி அமைப்பு, போலீஸ் திணைக்களத்தின் போலீஸ் அனுமதி சான்றிதழ் அமைப்பு, வணிக திணைக்களத்தின் இணைய வழியூடாக நாட்டின் உற்பத்தி சான்றிதழ் வழங்கும் முறை, ஓய்வூதிய திணைக்களத்தின் ஓய்வூதிய அமைப்பு, வளிமண்டலவியல் திணைக்களம், நிறுவன பதிவாளர் திணைக்களம் மற்றும் இலங்கையின் கணக்கியல் மற்றும் கணக்காய்வு தரநிலைகள் சபை உள்ளிட்ட பல நிறுவனங்களின் இணையதளங்கள் செயலிழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் ஒரே நாளில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றுவளைப்பு நடவடிக்கையின் போது நான்காயிரத்து அறுநூற்று முப்பத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. போலீஸ் அதிகாரிகள், இராணுவத்தினர், போலீஸ் விசேட அதிரடி படையினர் மற்றும் கடற்படையினர் ஆகியோர் இணைந்து நடத்திய சுற்றி வளைப்பிலேயே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது பல்வேறு குற்ற செயல்கள் தொடர்பில் பன்னிரண்டு பேரும், சந்தேகத்தின் பேரில் அறுநூற்று நாற்பத்தி எட்டு பேரும், பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட இருநூற்று முப்பது பேரும், திறந்த பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நூற்று நாற்பத்தி இரண்டு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் மதுபோதையில் வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் இருபத்தி ஏழு சாரதிகளும், கவனக்குறைவாக வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் பதினைந்து சாரதிகளும், ஏனைய போக்குவரத்து விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் மூவாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஏழு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று போலீஸ் ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. ருகுணு பல்கலைக்கழகத்தின் விவசாய பீடத்தின் இரண்டாம் மற்றும் மூன்றாம் வருட மாணவர்களை மறு அறிவித்தல் வரும் வரை உடனடியாக பல்கலை வளாகத்தை விட்டு வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இரண்டு மாணவ குழுக்களுக்கு இடையில் ஏற்பட்ட மோதலை தொடர்ந்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கிரிக்கெட் போட்டியின் புள்ளிகள் தொடர்பில் ஏற்பட்ட கருத்து முரண்பாடு காரணமாக மோதல் ஏற்பட்டு பின்னர் அது சுமூகமாகியுள்ளது. எனினும் இந்த சம்பவம் தொடர்பாக இரு குழுக்களுக்கு இடையில் ஏற்பட்ட மோதலால் சுமார் ஆறு மாணவர்கள் காயமடைந்துள்ளனர். இது தொடர்பான மோதலில் ஈடுபட்ட மாணவர்களை கம்புருப்பிட்டிய காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. கிழக்கு ஆப்பிரிக்க நாடான மொசாம்பிக்கில் உள்ள பெய்ரா துறைமுக பகுதியில் நேற்று படகு கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் மூன்று இந்தியர்கள் உயிரிழந்ததாகவும் மேலும் ஐந்து பேர் காணாமல் போனதாகவும் மொசாம்பிக் நாட்டில் செயல்படும் இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது. கடற்கரைக்கு அருகில் கடலில் நங்கூரமிட்டிருந்த கொள்கலன் கப்பலுக்கு வழக்கம் போல் பணியாளர்களை படகில் ஏற்றி சென்ற போது இந்த அனர்த்தம் நிகழ்ந்துள்ளது. படகு கவிழ்ந்த போது அதில் பதினான்கு இந்திய பணியாளர்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த விபத்தில் இதுவரை ஐந்து பேர் மீட்கப்பட்டுள்ளனர். ஒருவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மற்றவர்களை தேடும் பணி நடந்து வருவதாக இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது.
மேலும் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக இந்திய தூதரகம் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளது. இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும்
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.